எங்கே பே?
இங்கே தான் பே.
எப்போ பே?
இப்போ பே.
எப்படி பே?
அப்படிதான் பே.
எப்படி பே?
அப்படிதான் பே.
அப்படிதானா பே? சரிப்பு சரிப்பு.
சரி பே.
ஆ,
ஆ இப்போ இப்போ மழை காரணமாக ரெண்டு விவசாயிகள் வயலுக்கு போயிட்டு வராங்க. அவருடைய பயிர் எப்படி இருக்கும் வாங்க போய் கேட்போம் இப்போ.
என்ன மழை? ஏன் மழை? கடும் மழையா?
கடும் மழை தான் இப்போ. என்னன்னு தெரியல. இப்போ மழை நம்ம மாவட்டத்தில் தினம் பெஞ்சிட்டு வருது. அதனால விவசாயிகள் ரொம்ப வருத்தப்படுறாங்க. வாங்க அந்த ரெண்டு விவசாயிகிட்ட கேட்போம். வராங்க, வாங்க வாங்க போவோம்.
ஆ, வாங்க விவசாயிகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிருவோம். இந்த ரெண்டு விவசாயி வர்றாங்க.
மழை காரணமாக உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டம் என்ன?
ஆ
எனக்கு வந்து த வ- பயிர் ஃபுல்லாக தண்ணியாகி போச்சு.
ஆ
ம்
கஷ்டம்.
அதான் அதான் ஊத்திட்டு வரேன்.
தண்ணி இறச்சிட்டு வரேன். இப்போ இப்போ நான் போய் வ- வரப்பப்பெல்லாம் வெட்டி அடைச்சிட்டு வந்திருக்கேன்.
ம்
இப்போ மழை பெரும் மழையாக வந்துருக்கு. மழை நின்றா நல்லது கொஞ்சம் நேரம்.
ம்
ஏன்னா தண்ணி நிறையா போயிருச்சு பாருங்க.
இப்போ ப
ம் தண்ணி நிறையா
கொஞ்சம்
பயிர் கொஞ்சம் பரவாயில்லையா?
போயிட்டுருக்கு நம்ம ஏரியாவில் பாருங்கள்.
நல்லா வ வளர்ந்துருக்கா இல்லை தண்ணி அடிச்சுட்டு ஓடுதா?
இந்த
ம்
தண்ணி அடிச்சிட்டு ஓடுது.
இந்த குண்டி குச்சானா மழை லீவு வருதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
தண்ணிலாம்
அதோட மழை ஃபுல்லாக நிறையா வந்து தண்ணி பெருகிருச்சு.
ஏ பாருங்க.
அதனால எங்களுக்கு பயிர் ஃபுல்லாக அழுக ஆரம்பிக்குது. பயிரை பாருங்க, பயிர் வந்து
ஆ
பயிரை பாருங்கள்.
அப்படி.
பயிரை பாருங்க எப்படி இருக்குன்னு. வெறும் தண்ணியாக இருக்குது. என்னன்னு தெரியல. இப்போ ம மழை காரணமாக விவசாயிகள் ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்னன்னு தெரியல.
ஆமாம், நான் போனேன் இப்போ வயலுக்கு.
வாங்க.
பயிர் ஃபுல்லாக லைட்டாக அழுக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நேற்று மழை முந்தா நேற்று மழை பெஞ்சிருச்சு. அதனால பயிர் ஃபுல்லாக இதாக ஆரம்பிச்சிருச்சு. அதனால இப்போ நான் போய் அடைச்சிட்டு வந்தேன். இப்போ தண்ணி வெட்டி விட்டு இவரை தண்ணி அள்ளி ஊற்றிருக்காரு.
ஆ
அவரே இல்லை, ஒன்றுமே பண்ண முடியல. அதனால கொஞ்ச நேரம் மழையை நிப்பாட்டி வச்சா நிற்கமா நிற்காதான்னு இப்போ நீங்கள் சொல்லுவீங்களா?
ஏ
மழை ரொம்ப பெஞ்சிட்டு வருது. இங்கே பாருங்க, புயலுன்னு சொல்லியிருக்காங்க, ஆரஞ்சு அலர்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா?
என்னன்னு தெரியல. நீங்கள் பயிர்களுக்கு ரொம்ப ஆபத்து தான். நீங்கள் அழுகி போயிரும்னு சொல்கிறாங்க.
ம்,
என்னன்னு தெரியல.
சரி சரி.
விவசாயம் விவசாயம் மட்டும் இங்கே கஷ்டப்படுறது இல்லையா?
நீ ரொம்ப விவசாயம்
நீங்கள் விவசாயம் மட்டும் கஷ்டப்படல. இப்போ தீபாவளி டைம், தீபாவளி டைம்
இல்லை ஆ மக்களே கஷ்டப்படுறாங்க
ஆமாம், தீபாவளி வந்து கடை வேற வச்சுருக்காங்க.
கடை சின்ன குறு குறுந்தொழிலாளிகள் எல்லாருமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்,
இந்த மாதிரி அதாவது தீபாவளி நேரத்தில் இவ்வளோ பெரிய மழை,
மழைக்காண்டி.
அதான்
எப்போவுமே இந்த தீபாவளி டயத்தில் தான் மழை பெய்யுது. இருந்தாலும் இந்த மழை நட்டி நேரம் கஷ்டப்படுறாங்க விவசாயிகளுக்கு. பாதி நேரத்தில் பாதி இடம் மேடு மேடாக
இந்த சொல்லி
இந்த மழை இப்போ நாங்கள்
இருக்கிற இடத்துல
வாங்கி
சொல்லு.
இங்கே
முடுறேன்னு மழை வந்துருச்சு.
மழை
பாருங்க மழை
மழை திரும்ப
மழை வந்துருச்சு.
திருப்பி.
வந்துருச்சு பாருங்க.
பாருங்க.
அதுவும்
என்ன பண்ணுறது
இப்போ
இல்லாமல்
நாங்கள்?
நன்மை செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊரில் ரொம்ப மழை பெய்யுது. பயிர் விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ம் சின்ன குறுந்தொழிலாளிகளும் கஷ்டப்படுறாங்க.
அவன் அதையும் இல்லாமல் காய்ச்சல் வேற அடிக்குது எங்களுக்கு
போக்குவரத்து ரொம்ப பாதிப்புங்கிறாங்க.
காய்ச்சல் வேறு அடிக்குது.
அது விவசாய மக்கள்.
மழை காரணமா.
காய்ச்சலோட விவசாயி உழைக்கிறாப்புல பாருங்க.
ம், ஒன்றுமே ஒன்றும்.
விவசாயி இல்லாத நாடா.
எல்லாரும்
இந்த பாட்டு சூப்பரா இருக்குங்க. ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குங்க.
சரிங்க சரிங்க, போயிட்டு வாங்க.
என்ன பார்த்தீங்கன்னா
ஆ
நன்றி, ரொம்ப நன்றி,
நன்றிங்க நன்றிங்க
நன்றி நன்றி நன்றி.
நன்றி, நன்றி.
ஆ.
நன்றிங்க நன்றிங்க.
சப்ஸ்கிரைப்
நம்ம
லைக் பண்ணுங்க,
பண்ணிருங்க,
சேனல் quintonkumanan எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அப்படியே கோவிந்தன் குமார்
ஓகே, நன்றி நன்றி நன்றி
ஒரு லைக்
அண்ணனுக்கு லைக் பண்ணுங்க,
நன்றி நன்றி. வணக்கத்தை
பண்ணுங்க,
அண்ணனுக்கு லைக் பண்ணுங்க.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
கீழே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
விவசாய மக்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பெல் பட்டனை டீட்டின்னு தட்டி விடுங்க.
ஹாப்பி தீபாவளி எல்லாருக்கும். நன்றி.
நன்றி நன்றி. மீண்டும் வருக.